ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, two wheeler insurance online எப்படி ரெண்டு நிமிஷத்தில் போடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெப்சைட் பார்த்தீங்கன்னா policybazaar dot com. இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப நம்பிக்கையான வெப்சைட்டு, ரொம்ப வருஷமாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். two wheeler insurance போடணும்னா ஃபஸ்ட் நீங்கள் policybazaar dot com வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா காருக்கு இருக்கும், டூ வீலருக்கு இருக்கும். இந்த இடத்துல ஆப்ஷனு. இந்த இடத்துல நீங்கள் டூ வீலர் கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் லாகின் ஐடி வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது லாகின் ஐடி கிரியேட் ஆயிரும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல வண்டி நம்பர் என்டர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் டு ஃபிஃப்டி வரைக்கும் ஒரு ரேட் வச்சுருப்பாங்க சிசி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸல் ஹண்ட்ரடாக இருந்தாலும் அதே ரேட்டு தான் வரும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்கிறதெல்லாம் கம்மி ரேட் வரும், ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வரும். இது ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ரேட் வரும். சரிங்களா, பாலிசி ஜிஎஸ்டியோடு சேர்த்து தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் உங்கள் இந்த இடத்துல உங்கள் வண்டி நம்பர் டைப் பண்ணுங்கள். வண்டி நம்பர் கொடுத்தோன்னே இந்த இடத்துல வியூ ப்ரைஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு லிட்டில் பிட் ஸ்லோவாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸில் வந்து எடுத்து வந்து நமக்கு காட்டும். எந்த மாதிரி வண்டி, என்ன சிசி, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்லைனில் போட்டிருந்தாலும் அதோட டீட்டெயில் வச்சு அதுவே ஆட்டோமேட்டிக்காக மேட்ச் பண்ணிட்டு வரும். ஒரு சில டீட்டெயில்ஸ் தப்பாக இருந்தால் நீங்கள் அதை எடிட் பண்ணிக்கலாம். சரி நான் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நான் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் போடுறேன் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட வண்டியோட ரிஜிஸ்டர் நம்பர், எப்போ நீங்கள் எடுத்தீங்க, இதெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வண்டியோட மாடல் கேட்கும். மாடலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிசி கேட்கும், சேஸ் நம்பர் கேட்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஜின் நம்பர் கேட்கும். இதெல்லாம் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கான டோட்டல் டீட்டெயில்ஸ் காட்டும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா புது வண்டி, அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டியோட டீட்டெயில்ஸ் போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கம்பெனின்னு கேட்கும். இந்த இடத்துல எதுவுமே உங்கள் டீட்டெயில்ஸ் இல்லை. இந்த இடத்துல எலக்ட்ரிக் வண்டிக்கு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா insurance போட்டுக்கலாம். இந்த இடத்துல உங்களோட வண்டி பேர் இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் வண்டி பேர் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன மாடல்னு கேட்கும். அந்த மாடல் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் போடுற எலக்ட்ரிக் வண்டி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் ஷோ. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ insurance வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் அவங்க insurance போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட் பார்ட்டி மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கும். நம்ம அதை மட்டும் போட்டுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த மாதிரி insurance வேணால் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு காம்ப்ரிஹென்சிவ்னு இருக்கும், இன்னொன்று தேர்ட் பார்ட்டின்னு இருக்கும். ஃபுல் insurance வேணால் அந்த காம்ப்ரிஹென்சிவ் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு தேர்ட் பார்ட்டி தான் வேணால் இந்த இடத்துல தேர்ட் பார்ட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் எந்த அமௌண்ட் உங்களுக்கு வேணும்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமௌண்ட் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளைம் ஆகிற அமௌண்ட் இருக்கும், ஐடி வேல்யூன்னு இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு கிளைம் ஆகும் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி அமௌண்ட் வேணும்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் கொடுத்துக்கலாம். டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். ஃபில் ஆகாதவங்க டேரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் கேட்கும். அதே மாதிரி நீங்கள் எப்போ எடுத்தீங்கன்னு கேட்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் insurance என்ன போட்டிருந்தீங்கன்னு கேட்கும். அதோட டீட்டெயில்ஸ் நம்ம ஃபில் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் இது வரைக்கும் எதுவுமே ஆன்லைனில் போடல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் கேட்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொடுத்துட்டு இந்த இடத்துல இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் க்ளைம் பண்ணிக்கிறேன்னு கேட்கும். அப்புறமா இல்லை ஓனர்ஷிப் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டு சேவ் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேஜ் போகும். பேமெண்ட் பேஜில் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். லிட்டில் பிட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். பேமெண்ட் கட்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஓனரோட வந்து ஆதார் நம்பரும் பேன் கார்டும் கேட்கும். ஃபஸ்ட்டு பேன் கார்டு கேட்கும். பேன் கார்டு இருந்தால் பேன் கார்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பேன் கார்டு வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கேட்கும். ஆதார் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஜென்ரேட் ஆகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த இடத்துல ஜென்ரேட் ஆச்சுன்னா நீங்கள் அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்படி தான் வந்து பாலிசி போடணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ டேஸ் பிஃபோர் தான் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிற மாதிரி காட்டும். ஸோ அது ஒன்றும் இஷ்யூ இல்லை, நீங்கள் இன்றைக்கே போட்டுக்கிட்டாலும் அது வந்து போலீஸில் பிடிச்சாலும் ஒன்றும் இஷ்யூ இல்லை, நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கைத்தன்மை கொண்டது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஏதாவது ஃபெயிலியர் ஆகி பேமெண்ட் ரீஃபண்ட் ஆகாமல் இருந்தால் நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த இடத்துல காலர்ஸ்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை பேமெண்ட் போயிடுச்சு அப்படின்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபெயிலியர் ஆனதில்லை. அப்படியே ஃபெயிலியர் ஆனால் நம்ம மெயில் எல்லாம் கால் பண்ணி கேட்டோம்னா ரீஃபண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடுது. இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் நம்பிக்கையான வெப்சைட் தான். பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை ஒரு பிஸ்னஸாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பதோ நூறுரூவா கஸ்டமர் சொல்லி வாங்கிக்கலாம். பேமெண்ட் போக. சரிங்களா? உங்களோட சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோ வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து போடணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்படி இல்லை அப்படி இல்லை நீங்கள் எனக்கு எக்ஸ்பிளைன் அப்படி இல்லை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்ல டிப்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி ஷேர் ஆகிட்டு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.